அன்று இரவு முழுவதும் 5 நட்சத்திர ரிசார்ட் வெளிச்சத்தில் மூழ்கியிருந்தது. பளிச்சென்ற ஜோதிடங்கள், வெளிநாட்டு ரோஜாக்களின் மணம், தங்கத் தட்டுகளில் விருந்து, லைவ் கவுண்டர்களில் சீனியர் ஷெஃப்கள் எல்லாமே பிரம்மாண்டமாக இருந்தது. நடுவிலிருந்த பிரம்மாண்ட மேடையின் பின்னணியில் பெரிய LED திரையில் மணமகன் மணமகள் சிரித்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் அந்த மகிழ்ச்சியான காட்சிக்கு நடுவே ஒரு பெரிய காலியிடம் இருந்தது. பாடகரின் குரல். ராகவன் செட்டியார் தமிழ்நாட்டின் பெரிய தொழிலதிபர்களில் ஒருவர். கோடிக்கணக்கான ரூபாய் வருமானம், பத்திரிகைகளில் தினமும் புகைப்படம், பெரிய பெரிய நிகழ்ச்சிகளில் பேச்சாளர். இன்று அவரது ஒரே மகள் கல்யாணம். அவர் பல மாதங்களாக திட்டமிட்டு பிரபல பின்னணி பாடகர் ஒருவரை 20 லட்சம் கொடுத்து முன்பதிவு செய்திருந்தார். ஆனால் கடைசி நேரத்தில் அந்த பாடகர் வரவில்லை, ஃபோன் எடுக்கவில்லை, மேனேஜர் கிடைக்கவில்லை. வெறும் ஒரு குறுந்தகவல் மட்டுமே. Sorry, can't make it. Raghavan கோபத்தில் கொதித்தார். நான் முழு பணத்தையும் கொடுத்துட்டேன், இப்போ என் மகளோட கல்யாணம் சிரிப்புக்காளாயிடுமே என்று கத்தினார். இவெண்ட் மேனேஜர் வியர்வையில் நனைந்து நின்றார். சார், முயற்சி செய்துகிட்டு இருக்கோம் என்று தயங்கினார். ஆனால் ராகவன் கர்ஜித்தார். முயற்சியால என் மரியாதை திரும்பி வருமா? மெதுவா மெதுவாக விருந்தினர்களிடையே பேச்சு பரவியது. அவ்வளவு பெரிய கல்யாணம், பாடகரே இல்லாம செட்டியார் வீட்டு ஃபங்க்ஷனும் தோல்வியா என்று மெல்லிய கிசுகிசுப்புகள். மேடை முழுவதும் வெளிச்சம். மைக் தயாராக இருந்தது. ஆனால் யாரும் ஏறவில்லை. அப்போதுதான் ஹாலின் ஒரு மூலையில் சாப்பாட்டு வரிசைக்கு அருகே ஒரு சிறுவன் அமைதியாக நின்றிருந்தான். வயது 15, மெலிந்த உடல், கிழிந்த குர்தா, நிறம் போன பேண்ட், ஒரு செருப்பின் பட்டா கிழிந்து துணியால் கட்டப்பட்டிருந்தது. அவன் பெயர் அர்ஜுன். அவன் அங்கு வந்தது தற்செயலாகத்தான். யாரோ ஒருவர் விருந்துக்கு அழைத்து வந்திருந்தார். ஆனால் யாரும் அவனை கவனிக்கவில்லை. அவன் அமைதியாக தட்டில் சாதம் குழம்பு எடுத்து சாப்பிட்டுக் கொண்டிருந்தான். 2 நாட்களாக சரியாக சாப்பிடாதவனுக்கு அது பெரிய விருந்து. அர்ஜுன் காதில் சத்தம் செல்லவில்லை. அவன் கேட்டது காலியான மேடையின் அமைதியைத்தான். மக்கள் பேசுவதை கேட்டான். பாடகர் வரல, இப்போ என்ன ஆகும்? செட்டியார் முகம் காப்பாற்ற முடியாது. அவன் மெதுவாக தலையை தூக்கினான். மேடையை பார்த்தான். அவன் முன்பு இதுபோன்ற மேடைகளை டிவியிலும் கோவில் திருவிழாக்களிலும் ரயில் நிலைய டிவி ஸ்கிரீன்களிலும் பார்த்திருந்தான். அவன் மனதில் அம்மாவின் வார்த்தைகள் ஒலித்தன. நீ பாடுறப்போ பசியே கூட அமைதியா இருக்குதுடா. அவன் தட்டை கீழே வைத்தான். கையை துடைத்தான். இதயம் வேகமாக அடித்தது. அவன் கிழிந்த துணியை உணர்ந்தான். இந்த இடத்துக்கு தான் சேர்ந்தவன் இல்லை என்பதை அறிந்தான். ஆனாலும் ஒரு உணர்வு அவனை தள்ளியது. அவன் நடக்கத் தொடங்கினான். மக்கள் நடுவே நேராக ராகவன் செட்டியார் முன் சென்று நின்றான். மெதுவான ஆனால் தெளிவான குரலில் கேட்டான். சார், நான் பாடட்டுமா?
முழு ஹாலும் ஒரு நொடியில் அமைதியானது. ராகவன் கோபமாக திரும்பினார். முன்னால் ஒரு மெலிந்த சிறுவன், கிழிஞ்ச உடை, ஆனால் கண்களில் ஒரு விசித்திரமான நம்பிக்கை. ராகவன் கசப்பாக சிரித்தார். "இது கல்யாண மண்டபம், சாலையோர தமாஷா இல்லடா." அர்ஜுன் தலையை உயர்த்தி பார்த்தான். "நான் பாடி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன சொல்வீங்க?" ராகவன் கண்களில் ஒரு சின்ன தீப்பொறி பறந்தது. அவர் சொன்னார், "நீ உண்மையாவே பாடி என் மானத்தை காப்பாத்தினா 10 கோடி தரேன்." அந்த வார்த்தை ஹாலில் மின்னலடித்தது போல பரவியது. அர்ஜுன் முதல் முறையாக சிரித்தான். மெல்லிய ஆனால் உண்மையான புன்னகை. "பணம் வேண்டா சார், ஒரு வாய்ப்பு மட்டும் போதும்." ராகவன் ஒரு நிமிடம் அமைதியானார். பின்னர் மேடையை காட்டினார். "போ, இன்னைக்கு பார்க்கலாம், குரல் உண்மையிலேயே துணியை விட பெருசா இருக்கான்னு." அர்ஜுன் மெதுவாக மேடை ஏறினான். கால்கள் நடுங்கின. வெளிச்சம் கண்களை குத்தியது. ஆனால் அவன் கண்களை மூடினான். ஜோப்பி குடிசை, அம்மாவின் சோர்ந்த முகம், ரயில் டிராக்கில் சில்லறை வாங்கிய நாட்கள் எல்லாம் மனதில் வந்தது. பின்னர் முதல் சுருதி வெளியே வந்தது. அர்ஜுன் பாடத் தொடங்கிய உடன் ஹாலில் ஒரு ஆழ்ந்த அமைதி பரவியது. எந்த கிசுகிசுப்பும் இல்லை. யாரும் தொலைபேசியை பார்க்கவில்லை. அவன் குரலில் வேசமோ செயற்கையான உயர்வோ இல்லை. வெறும் வலி, உண்மை, பசி, நம்பிக்கை எல்லாம் கலந்திருந்தது. முதல் பாடலின் கோரஸ் வந்தபோது கூட அவன் குரலை உயர்த்தவில்லை. அமைதியாக, ஆழமாக பாடினான். அந்த அமைதிதான் மக்களை உலுக்கியது. ஒரு பெண் தன் கணவரின் கையை பிடித்தாள். ஒரு வயதான மனிதர் கண்ணை துடைத்தார். ராகவன் செட்டியார், இதுவரை கோபத்திலும் அகந்தையிலும் நின்றவர், அவரது புருவங்கள் மெதுவாக தளர்ந்தன. பாடல் முடிந்தது. ஒரு தனித்தட்டு, பிறகு இரண்டு, பிறகு முழு ஹாலும் எழுந்து நின்று தட்டியது. அர்ஜுன் மைக்ரோஃபோனை விட்டு பின்னகர்ந்தான். அவனுக்கு தலை சுற்றியது. அப்போது ராகவன் மேடைக்கு நடந்து வந்தார். முழு ஹாலும் அமைதியானது. அவர் மைக் எடுத்து பேசினார். "இந்த பையன் இன்னைக்கு என்னை காப்பாத்தினா. ஆனா அதுக்கு முன்னாடி என்ன மிகவும் வெட்கப்பட வைத்தானும் செஞ்சான்." எல்லாரும் ஆச்சரியமாக பார்த்தார்கள். ராகவன் தொடர்ந்தார். "நான் நினைச்சேன் பணம் எதையும் வாங்கிடும், குரலையும் வாங்கிடலான்னு. ஆனா இந்த பையன் வயிறு காலியா உடம்புல ஒரு கிழிஞ்ச துணியோட வந்து என் மகளோட கல்யாணத்துக்கு உயிர் கொடுத்துட்டான்." அர்ஜுன் கண்கள் நிறைந்தன. ராகவன் மேலும் சொன்னார். "நான் 10 கோடி தரேன்னு சொன்னேன். ஆனா இப்ப புரியுது, அது தவறு. ஒரு உண்மையான குரலுக்கு 10 கோடி விலை போட முடியாது." பின்னர் அவர் அர்ஜுனை நோக்கி திரும்பினார். "பணம் உனக்கு தரேன், ஆனா வியாபாரமா இல்ல. உன் பேர்ல ஒரு ட்ரஸ்ட் போடுறேன். உன் படிப்பு, இசை, உன்ன போல வாய்ப்பில்லாத குழந்தைகளுக்காக." அர்ஜுன் தாங்க முடியாமல் அழுதான். அப்போது சேகர் என்ற இசை நிபுணர் முன் வந்தார். அவர் அர்ஜுனை நீண்ட நேரம் பார்த்துவிட்டு சொன்னார். "இவன் கச்சா, ஆனா இதுல ஒரு தீப்பொறி இருக்கு. அகாடமி சொல்லித் தர முடியாதது." ராகவன் கேட்டார், "நீ கவனிச்சுக்குவியா?"
சேகர், இவன் விரும்பினா நிச்சயம். பலரும் முன் வந்தார்கள். பள்ளி சேர்க்கை, ஸ்டுடியோ இலவசம், உதவிகள். அர்ஜுனுக்கு எல்லாம் குழப்பமாக இருந்தது. அவன் உலகம் திடீரென பெரிதாகியது. அன்றிரவு ராகவன் அர்ஜுனிடம் மெதுவாக பேசினார். இனி நீ தனியா இல்ல, உன் அம்மாவையும் கூட்டிட்டு வா, என் கெஸ்ட் ஹவுஸ்ல தங்குங்க. அர்ஜுன் தயங்கினான். அம்மாவுக்கு பிடிக்காது சார். ராகவன் சிரித்தார். மரியாதையா வாழறது எந்த எஹசானுக்கும் குறைவில்லைடா. மறுநாள் அர்ஜுன் அம்மாவிடம் சென்றான். அம்மா பயந்தாள். ஏதும் தப்பு பண்ணலையே? அர்ஜுன் சிரித்தான். இல்ல அம்மா, நான் பாடினேன். அம்மா அழுதாள். உங்க அப்பா சொன்னாரு, ஒரு நாள் உன் குரல் நம்ம தலைய உயர்த்தோன்னு. அர்ஜுன் புது உடை போட்டான். ஆனால் பழைய கிழிஞ்ச உடையை வீசவில்லை. இது என்னை எங்கேருந்து வந்தேங்கிற நினைவுபடுத்துது என்றான். ஒரு வருடம் கழித்து அதே ஊரில் அதே ரேடியோக்களில் ஒரு புதிய குரல் ஒலித்தது. பெயர் சொல்லப்படவில்லை. ஆனால் மக்கள் கேட்டு நின்றார்கள். என்ன குரல் இது? வேற மாதிரி இருக்கு. சாலையோர டீ கடைக்காரர் வால்யூம் உயர்த்தினார். ஆட்டோ ஓட்டுநர் காது கொடுத்தார். இது யாரோட குரலோ என்று பேசினார்கள். அர்ஜுன் இப்போது வேறொருவனாக மாறியிருந்தான். காலையில் பள்ளி, மாலையில் இசை அகாடமி, சேகர் சார் பயிற்சி. ஆனால் அவன் இன்னும் பழைய அர்ஜுனாகவே இருந்தான். அமைதியானவன், பணிவானவன். ஒரு நாள் சேகர் சொன்னார், நாளை உனக்கு பெரிய ஆடிஷன். லைவ் இல்ல, ரெக்கார்டிங். இங்க கதை வேண்டாம், பர்ஃபெக்ஷன் மட்டுமே. அர்ஜுன் பயந்தான். ஒரு நாள் அதிசயம்னு சொன்னா என்ன ஆகும்? அம்மா ஆறுதல் சொன்னாள். பயம் இருக்கிறது நல்லது. பயக்கிறவனுக்கு இழக்க ஒன்னு இருக்கும், அதான் உண்மையா பாடுவான். ஸ்டுடியோவில் முதல் 2 டேக்குகள் தோல்வி. பின்னால் யாரோ கிண்டல் அடித்தார்கள். வைரல் பையன், இவ்வளவுதானா? சேகர் அர்ஜுனை அழைத்து சொன்னார், கூட்டத்துக்காக பாடாத, உனக்காக பாடு. மூன்றாவது டேக்கில் அர்ஜுன் எல்லாவற்றையும் மறந்தான். பாடல் முடிந்தது. அமைதி. பிறகு ஒரு வார்த்தை வந்தது. ஃபைனல் டேக், இதுதான். பிறகு வந்தது புகழ், நேர்காணல்கள், ஸ்டேஜ் நிகழ்ச்சிகள். எல்லாரும் ஒரே கேள்வி, முதல் வாய்ப்பு எப்படி கிடைத்தது? அர்ஜுன் எப்போதும் ஒரே பதில், ஒரு கல்யாணத்துல நான் சும்மா சாப்பிட போயிருந்தேன். ஒரு நாள் அவன் மீண்டும் அதே ஹாலுக்கு வந்தான். இப்போது சாதாரண குர்தா, கண்களில் நம்பிக்கை. மேடையில் நின்று சொன்னான், இங்கே யாராவது இருந்தா தன்னோட குரல் யாருக்கும் கேட்க மாட்டாங்கன்னு நினைக்கிறவங்க, இந்த பாட்டு உங்களுக்காக. அவன் பாடினான். ஹால் உணர்ந்தது. பாடல் முடிந்ததும் அவன் கீழே இறங்கினான். சமையலறை அருகே நின்ற சிறிய குழந்தைகளிடம் சென்றான். யார் பாடணும் என்று கேட்டான். ஒரு சிறிய கை உயர்ந்தது. அர்ஜுன் மைக்ரோஃபோனை நீட்டினான். சில கதைகள் இங்கே முடிவதில்லை, இங்கேதான் மற்றவர்களுக்காக ஆரம்பிக்கிறது. இப்படி ஒரு சிறுவனின் குரல் ஒரு கோடீஸ்வரனின் அகந்தையை உடைத்து பலருக்கு புதிய வாழ்க்கையை தொடங்கி வைத்தது. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் ஊர், மாவட்டம், மாநிலத்தை கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் ஒரு கமெண்ட் அடுத்த கதைக்கு உத்வேகமாக அமையலாம்.